அதே நேரம் மிக முக்கியமான ஒரு பகுதி இருக்கிறது. இன்றைய குத்துபாவிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு விரும்பிய ஒரு பகுதிதான் எங்களுடைய உறைவிடங்கள், இருப்பிடங்கள். இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனுடைய இருப்பிடங்கள் தொடர்பாக பேசியிருக்கிறது. நாங்கள் பேசுவதில்லை, கதைப்பதில்லை. ஏதோ எங்களுடைய வீடு, நான் வாழ்கிறேன், நான் கட்டியிருக்கிறேன், அல்லது என்னுடைய மாமனார் கட்டி தந்திருக்கிறார், திருமணம் முடித்து நான் சென்றிருக்கிறேன், என்னுடைய வீடு இது, நான் போனால் சரி, தூங்கினால் சரி, சாப்பிட்டால் சரி என்ற நிலையில் தாண்டி இஸ்லாம் மிக அழகான ஒரு வழிகாட்டலை எங்களுடைய வீடுகள் எப்படி அமைய வேண்டும் என்பது தொடர்பாக வழிகாட்டியிருக்கிறது. எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்கள், இதனாலதான் ஒரு மனிதனுடைய இருப்பிடம் எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை காசாவினுடைய பூமி எங்களுக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. இறுதியிலே இன்று காசாவிலே என்ன நடைபெறுகிறது, எங்களுடைய பொறுப்புகளும் கடமைகளும் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கிறோம். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இருப்பிடம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக பிரதானமான ஒரு அம்சம். வல்லாஹு ஜஅலக்கும் மின் புயூத்திக்கும் சகனா. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இதனை உங்களுக்கு நிம்மதியாக, சந்தோஷமாக, மன அமைதிக்குரிய இடமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கான இருப்பிடத்தை ஆக்கி. இதனாலதான் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அந்த சிந்தனை, உலகத்தில் எந்த மூலை முடுக்குக்கு போயிருந்தாலும் எப்போ வீட்டுக்கு வரலாம் என்ற சிந்தனையோடு தான் இருப்பான். பல வருடங்கள் சொகுசு வாழ்க்கையில், படாடகமான வாழ்க்கையோடு, நிம்மதியான வாழ்க்கை போன்று இருக்கின்ற வாழ்க்கைகளோடு எந்த நாட்டில் எந்த பிரதேசத்தில் அவன் இருந்தாலும் அவன் எப்போது எமது ஊருக்கு போகலாம், எப்போது எமது வீட்டுக்கு போகலாம் இந்த சிந்தனை தான் அவனுடைய ஆழ் மனதிலே குடிகொண்டிருக்கும். இதுதான் யதார்த்தம். வல்லாஹு ஜஅலக்கும் மின் புயூத்திக்கும் சகனா. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் அதனை, உங்களுடைய வீடுகளை நாங்கள் நிம்மதியான, நீங்கள் வாழ்வதற்குரிய இடமாக, உங்களுடைய சந்தோஷத்துக்குரிய இடமாக நாங்கள் ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்கிறார். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய ஆயுளில் மிக அதிகமான நேரங்களை கழிக்கக்கூடிய இடம் அவனுடைய வீடு. அவனுடைய ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரங்களில், அது மாணவனாக இருக்கலாம், சிறுவனாக இருக்கலாம், வாலிபனாக இருக்கலாம், வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அதிகமாக அவர்கள் இருக்கக்கூடிய கழிக்கக்கூடிய இடம் அவர்கள் இருக்கின்ற இருப்பிடம். எங்களுடைய சொந்த வீட்டை வைத்துக் கொள்ளலாம், அல்லது நாங்கள் வெளிநாடுகளில் வெளியூர்களில் இருந்தால் நாங்கள் வியாபாரம் செய்கின்ற அல்லது தொழில் செய்கின்ற அந்த வேலைகளை தாண்டி நாங்கள் எப்போது எங்களுடைய இருப்பிடத்துக்கு போவோமோ அந்த இருப்பிடங்களில் இருக்கக்கூடிய நேரங்கள் தான் எங்களுடைய வாழ்நாளில் அது கூடிய நேரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த வீட்டிலே இருந்துதான் சாலிஹானவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். இந்த வீட்டிலே இருந்துதான் இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற திருமணத்தின் போது இஸ்லாம் அடையாளப்படுத்தி இருக்கின்ற சாலிகான பெண்கள், தீனுள்ள பெண்கள் என்று இஸ்லாம் சொல்லிருக்கக்கூடிய பெண்கள் உருவாக்கப்பட வேண்டும். இந்த வீட்டிலிருந்துதான் ஹாபிதுகள், உலமாக்கள், கல்வியலாளர்கள், படித்தவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். இந்த வீட்டிலிருந்துதான் பண்பாடுள்ளவர்கள், ஒழுக்க விழுமியங்கள் உள்ளவர்கள், உண்மை பேசக்கூடியவர்கள், நிதானமாகவும் நடுநிலையாகவும் நடந்து கொள்ளக்கூடியவர்கள், சமூகத்தை வழிகாட்டக்கூடிய சமூக தலைவர்கள் உருவாகின்ற அடித்தளமான இடம் இந்த வீடாக இருக்கிறது. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, எனவே இந்த வீடு எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? இஸ்லாம் அதற்கான பல்வேறுபட்ட வழிகாட்டல்களை எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. எங்களுடைய வீடுகள் ஈமானியத்தில் நிறைந்த வீடாக இருக்க வேண்டும். எங்களுடைய வீடுகள் வெறுமனே முஸ்லிம்களுடைய பெயர் தாங்கி வீடுகளாக இருந்துவிடக் கூடாது. நாங்கள் இருக்கின்ற இருப்பிடங்கள் அது மலாய்க்காமார்களுடைய சுரூபத்து நிறைந்த இடமாக இருக்க வேண்டும். பள்ளி வாயில்களுக்கு மட்டும் மலாய்க்காமார்கள் வருவதல்ல, எங்களுடைய வீடுகளுக்கு மலாய்க்காமார்களுடைய சுரூபத்து இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய பரக்கத், அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி எங்களுடைய வீடுகளுக்கு இருக்கிறது. அதற்காக இஸ்லாம் சில வழிகாட்டல்களை கற்றுத் தந்திருக்கிறது. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அதே நேரம் மிக எச்சரிக்கையாக இஸ்லாம் அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய ஒன்றுதான் எங்களுடைய வீடுகள் ஷைத்தானியத்தான வீடுகளாக இருந்துவிடக் கூடாது. மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பகுதி இந்த பகுதி. இன்றைய நவீன காலத்தில் எங்களை அறியாமல் எங்களுடைய வீடுகள் ஷைத்தானியத்தில் நிறைந்த வீடுகளாக மாறி வருகின்றன. இப்படியான வீட்டிலே இருந்து உருவாகின்ற பிள்ளைகள், வாலிபர்கள், சிறுவர்கள், குழந்தைகள் ஷைத்தானியத்து நிறைந்த பிள்ளைகளாக உருவாகி வருகிறார்கள். இதே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு பகுதி. ஈமானியத்து நிறைந்த வீடுகளாக எங்களுடைய வீடுகள் உருவாக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வை நம்பியவர்கள், அல்லாஹ்வை நம்பியவர்கள் இருக்கின்ற வீடுகளாக எங்களுடைய வீடுகள் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்ய வேண்டும். முதலாவது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஈமானியத்தான வீட்டுக்குரிய அடையாளம் எங்களுடைய வீடுகள் தொழுகைகள் உள்ள வீடுகளாக இருக்கிறது. இஸ்லாம் அதனை சொல்கிறது. பரலான தொழுகைகளுக்கு ஆண்கள் பள்ளிவாயில்களுக்கு வர வேண்டும், பெண்கள் வீடுகளில் தொழுது கொள்ள வேண்டும். சுன்னத்தான தொழுகைகள் வீடுகளில் நிறைவேற்றப்பட வேண்டும். உங்களுடைய வீடுகளை தொழுகைகள் இல்லாமல் மக்பராக்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார். அதே நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒரு எச்சரிக்கை செய்தார்கள். நான் நான் பள்ளிவாயிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மௌத்து வரைக்கும் செய்த மிக பிரதானமான ஒரு அமல் நபி அவர்கள் செய்த இமாமத் என்கின்ற பொறுப்பு. எந்த சந்தர்ப்பத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைகளுக்கு இமாமாக இருந்திருக்கிறார். நோய்வாய்ப்பட்ட நிலையிலே தவிர, கடைசி நேரங்களில் தவிர, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இமாமத்துக்கு அனுப்பிய நேரங்களை தவிர சகல பிரயாணங்களிலாக இருக்கலாம், யுத்த களங்களிலாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமத் செய்திருக்கிறார்கள். அதை மிகப்பெரிய ஒரு பணியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு அடையாளப்படுத்திக் கொண்டார். அந்த இமாமத் பணியை விட்டுவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வீடுகளில் தொழுகின்ற வீடுகளில் தொழுகின்ற அந்த வீடுகளை எரிப்பதற்கு என்னுடைய மனம் எண்ணுகிறது என்று சொல்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, ஆன்மீகம் உருவாக வேண்டிய அடித்தளம் எங்களுடைய வீடுகள். ஆன்மீகவாதிகளை உருவாக்க வேண்டிய மிக பிரதான இடம் எங்களுடைய வீடுகள். எனவே மிக பிரதானமான அம்சம் தொழுகை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளில் தான் தொழுவார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுக்கு பின்னரான சுன்னத்தான தொழுகைகளை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளில் தொழுதிருக்கிறார். அதற்காக பள்ளிவாயில் தொழக்கூடாது என்பதல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளை மக்பராக்களாக, மண்ணறைகளாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு எச்சரிக்கை செய்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத் செய்வானாக. ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனை. நபிமார்களுடைய தலைவர், சுவர்க்கத்துக்கு முதலாவது சொல்லக்கூடியவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கின்ற பிரார்த்தனையை பாருங்கள். மறுமை நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லோருக்கும் அந்த பிரார்த்தனை வந்து கிடைக்கும். சொன்னார்கள், ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அந்த பெண் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழும்புகிறாள், தொழுகிறாள், அழுகிறாள், அல்லாஹ்வுக்கு முன்னால் மன்றாடுகிறாள். கணவனை பார்க்கிறார், கணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறார். கணவனை எழுப்புகிறார், கணவன் எழும்பவில்லை. இலேசாக தண்ணியை தெளித்து கணவனை எழுப்பாட்டுகிறார். இருவருமாக நின்று தொழுகிறார்கள். இந்த இந்த பெண்ணுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அதே நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆணுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அந்த ஆண் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழும்புகிறார், பார்க்கிறார், மனைவி தூங்கிக் கொண்டிருக்கிறார். மனைவி எழுப்பாட்டுகிறார், மனைவி எழும்பவில்லை. தண்ணீரை தெளித்து எழுப்பாட்டுகிறார். இருவருமாக நின்று தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுகிறார்கள். இவர்களுடைய தஹஜ்ஜத்துடைய அழுகை, இவர்களுடைய தஹஜ்ஜத்துடைய அழுகை, அல்லாஹ்வுக்கு முன்னால் மன்றாடுகின்ற அந்த மன்றாடல் தூங்குகின்ற பிள்ளையை எழுப்பி விடுகிறது.
தூங்குகின்ற பிள்ளைகளையும் எழுப்பி விடுகிறது தொழுவதற்கு. இந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமாக இருக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுக்குரிய குடும்பம் சகோதரர்கள். எனவே மிக பிரதானமான ஒரு இபாதத், வீட்டிலே நடைபெற வேண்டிய மிக முக்கியமான ஒரு இபாதத் இந்த தொழுகை. இன்று வாலிபர்களை, பிள்ளைகளை, குழந்தைகளை ஏசிக் கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அடிப்படையாக கொடுக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி இந்த தொழுகை. இந்த ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். குர்ஆனுடைய வசனம் ஒரு காலம் பொய்யாக மாட்டாது, ஒரு காலம் பொய்யாக மாட்டாது. குர்ஆன் என்ன சொல்கிறது என்றால், இன்ன ஸலாத்த, நிச்சயமாக தொழுகை என்பது, நிச்சயமாக தொழுகை என்பது, இன்ன என்கின்ற வார்த்தை அரபியிலே ஒன்றை உறுதிப்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. சாதாரணமாக சொல்வதை விட இன்ன என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினால் அது உறுதியாக, திடமாக, திடமாக, திட ஆத்திரமாக என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை. அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலே பயன்படுத்துகிறார். இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டு பாதுகாக்கும். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். தொழுகையுள்ள குடும்பமாக, தொழுகையுள்ள வீடுகளாக எங்களுடைய வீடுகள் மாறிவிட்டால், கண்ணியமான பிரியர்களே, சகோதரர்களே, சமூக சீர்கேடுகள் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோமே, கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோமே, ஆதங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோமே, இப்படியெல்லாம் சமூகத்திலே நடக்கிறது, இப்படியெல்லாம் வாலிபர்கள் செய்கிறார்களே, இப்படியெல்லாம் எங்களுடைய பிள்ளைகள் செய்கிறார்களே என்று கண்கலங்குகிறோமே, இவைகளை தடுக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? தொழுகையை உருவாக்குங்கள். உங்களுடைய மஹல்லாவிலே, உங்களுடைய வீடுகளிலே, உங்களுடைய பள்ளி வாயில்களிலே தொழுகையாளிகளை உருவாக்குங்கள். தானாக பாவங்கள் இல்லாமல் ஆகும். சமூக சீர்கேடுகளை அழித்தொழிக்கலாம். தொழுகையிலே இருக்கிறது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். எங்களை படைத்த ரப்பு சொல்கிறார், எங்களுக்கு தந்த அல்லாஹ் சொல்கிறார், தொழு, உனக்கு உன்னை அல்லாஹ் பாதுகாப்பான், மானக்கேடான விடயத்தை விட்டு பாதுகாப்பான், வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டு பாதுகாப்பான். கண்ணியமான பிரியர்களே, சகோதரர்களே, ஆண்கள் மட்டுமல்ல, இன்று நிறைய பேர் நிறைய சமூகத்திலே பார்க்கிறோம், ஆண்கள் தொழுகிறார்கள், ஆனால் வீட்டிலே தொழுகை இல்லை, பெண்களிடத்திலே தொழுகை இல்லை, பிள்ளைகளிடத்திலே தொழுகை இல்லை. பிள்ளைகளை பாவம் பார்க்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இரவெல்லாம் படித்து விட்டு தூங்குகிறார், இரவெல்லாம் படித்து விட்டு தூங்குகிறார். எப்படி இவரை எழுப்புவது? நரக படுகொலியிலே கொண்டு போய் சேர்க்கிறோம் சகோதரர்களே. இதற்கு எப்படி நன்மைகளும் சிறப்புகளும் கண்ணியங்களும் இருக்கிறதோ அதே போன்று அடுத்த கட்டம் தனியான விசாரணை இருக்கிறது, ஏன் தொழவில்லை என்பதற்கு மிக கடுமையான எச்சரிக்கையாக சொல்லப்பட்ட ஒரு இபாதத் இந்த தொழுகை.
மிக கடுமையான எச்சரிக்கையாக சொல்லப்பட்டது. தனியான ஒரு கேள்வி இருக்கிறது மறுமையிலே, தொழுதாயா என்ற ஒரு தனியான ஒரு கேள்வி இருக்கிறது. இதனால்தான் உலமாக்கள் சொல்கிறார்கள், இமாம்கள் சொல்கிறார்கள், எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு இருக்கிறது. ஒரு நேர தொழுகையை விட்டதற்காக வேண்டி அவன் மௌத்து வரைக்கும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யும். அல்லாஹ் மன்னிக்கலாம், மன்னிக்காமல் விடலாம். எனவே எங்களுடைய வீடுகள் தொழுகை உள்ள வீடுகளாக உருவாக்கப்பட வேண்டும். தொழுகையாளிகள் உருவாக்கப்பட வேண்டும். எல்லோரும் தொழ வேண்டும். இதனால்தான் இஸ்லாம் ஏழு வயதில் தொழுமாறும் பத்து வயதில் வற்புறுத்தி தொழ வைக்குமாறும் கட்டளையிடுகிறது. இதனை நாங்கள் கரிசனோடு கவனம் எடுக்க வேண்டிய ஒரு பகுதி சகோதரர்களே. இரண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய வீடுகள் குர்ஆனியத்தான வீடுகளாக மாற வேண்டும். அல் குர்ஆன் மதரசாக்கள் அபிவிருத்தி சங்கத்தினுடைய பரீட்சைகளுக்காக ஓதுகின்ற பிள்ளைகள் இருக்கின்ற போது அந்த வீடுகளிலே ஏதோ குர்ஆன் ஓதப்படும். அந்த வீடுகளிலே குர்ஆன் ஓதப்படுகிறது, முழங்கப்படுகிறது. எப்போது இந்த பரீட்சைக்கு செல்கின்ற மாணவர்கள் சென்று பரீட்சை முடிவடைகிறதோ அப்போது அந்த வீடுகள் ஷைத்தானியத்தை நிரம்பிய வீடுகளாக மாறிவிடுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், உங்களுடைய வீடுகள் பாதுகாக்கப்பட வேண்டுமா? ஷைத்தானிலே இருந்து, சூரியத்திலே இருந்து, பொறாமைக்காரர்களுடைய பொறாமைகளிலே இருந்து உங்களுடைய வீடுகள் பாதுகாக்கப்பட வேண்டுமா? சூரத்துல் பகராவை ஓதுங்கள் என்றார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டே ஹாஜுசுகளை உள்ளடக்கிய ஒரு சூரா சூரத்துல் பக்கரா. ஒவ்வொரு நாளும் ஓதப்பட வேண்டும் சகோதரர்களே. அடையாளம் வைத்து வைத்து ஓதப்பட வேண்டிய ஒரு சூரா சூரத்துல் பக்கரா. இன்று நாங்கள் எங்களுடைய வீட்டிலே பரக்கத்திலே ரஹ்மத்திலே எவ்வளவு உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், நல்லதை காண முடியவில்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, பிள்ளைகளினால் கண்குளிர்ச்சி இல்லை, கவலைப்படுகிறோம், ஆதங்கப்படுகிறோம். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, வீடுகளில் சூரத்துல் பகராவை ஓத ஆரம்பியுங்கள். கண்கூடாக காண்பீர்கள் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் செழிப்பையும் அபிவிருத்தியையும் கண்களால் காண்பீர்கள். சூரத்துல் பக்கரா வீடுகளில் ஓதப்பட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். மலாய்க்காமார்கள் இறங்குவார்கள் சகோதரர்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வருகிறார். யா ரசூலல்லாஹ், திடீரென்று என்னுடைய ஒட்டகை அல்லது குதிரை கடுமையாக சத்தம் போட்டு கடுமையாக விரண்டு கொண்டிருக்கிறது, விரண்டு கொண்டு இருந்தது இரவு நேரத்திலே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நீங்கள் என்ன செய்தீர்கள்? அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தேன். அப்போது இந்த கடுமையான சத்தம் போட்டு கடுமையாக ஆரவாரம் பண்ணியது. நான் குர்ஆன் ஓதுவதை நிறுத்திக் கொண்டேன், அதுவும் நிறுத்திக் கொண்டது. மீண்டும் ஓத ஆரம்பித்தவுடன் மீண்டும் அது சத்தமிட்டது. நான் அப்படியே குர்ஆனை ஓதுவதை நிறுத்திக் கொண்டிருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் குர்ஆன் ஓதுகின்ற போது மலாய்க்காமார்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வந்தார்கள்.
இந்த மலாய்க்காமார்களை கண்டுதான் இது சத்தமிட்டது. நீங்கள் தஹஜ்ஜத் வரைக்கும் ஓதிக்கொண்டிருந்திருந்தால் அந்த மலாய்க்காமார்களை ஏனைய சஹாபாக்களும் கண்டிருப்பார்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, வீடுகள் வெறுமனே ரமலானுக்கும் வெறுமனே குர்ஆன் மதரசாக்களுக்கு ஓதுவதற்காக வேண்டிய உள்ள வீடுகள் அல்ல, குர்ஆனியத்தான வீடுகளாக உங்களுடைய வீடுகள் மாற வேண்டும். அதே நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானிடம் இருந்து உங்களுடைய வீடுகளை பாதுகாப்பு தேடுமாறு வேண்டினார். ஷைத்தானிடம் இருந்து உங்களுடைய வீடுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஷைத்தானுகள் எங்களுடைய வீடுகளை சூழ்ந்து விட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், ஒரு மனிதன் வீட்டுக்குள்ளே நுழையும் போது அவனோடு ஷைத்தான் வருகிறார். ஹதீஸ். ஒரு மனிதன் வீட்டுக்குள் நுழையும் போது ஷைத்தான் வருகிறார். இவன் எப்போது வீட்டு வாசல்லே ஏறும்போது பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி என்று அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லிவிட்டால் அப்படி அவனை, அந்த மனிதனை விட்டு அந்த ஷைத்தான் கலண்டு விடுகிறான். சொல்கிறானா, எனக்கு தங்குவதற்கு இடமில்லை. இவர் எப்போது பிஸ்மில்லா என்று சொல்லாமல் வீட்டுக்கு நுழைகிறாரோ அப்போது அந்த ஷைத்தான் சொல்லுவானா, எனக்கு தங்குவதற்கு இடம் கிடைத்து விட்டது. சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார், சாப்பிடுகின்ற போது நாங்கள் இதை இவைகள் எல்லாம் அற்பமாக கருதுகிறோம், சுண்ணாக்கள் தானே என்று நினைக்கிறோம், இவைகள் எல்லாம் சுண்ணாக்கள் தானே, செய்ய வேண்டுமா என்று நினைக்கிறோம். இல்லை, இவைகள் தான் எங்களுடைய முழுமையான பாதுகாப்பு இருக்கிறது சகோதரர்களே. சாலியான குழந்தைகளுடைய உருவாக்கம் இவைகள் தான் இருக்கிறது. எங்களுடைய நாங்கள் உழைக்கின்ற சம்பாதிக்கின்ற அந்த கஷ்டப்படுகின்ற பொருளீட்டலுடைய பரக்கத் இவைகள் தான் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார், சாப்பிடுகின்ற போது பிஸ்மில்லா என்று சொல்லிவிட்டால், பிஸ்மில்லா என்று சொல்லிவிட்டால் அந்த ஷைத்தான் சொல்கிறானா, எனக்கு இங்கே உண்ணுவதற்கும் இடமில்லை, தூங்குவதற்கும் இடமில்லை. எப்போது நாங்கள் பிஸ்மில்லா என்று சொல்லாமல் சாப்பிடுகிறோமோ அப்போது ஷைத்தான் சொல்கிறானா, எனக்கு இங்கே தங்குவதற்கும் இடம் கிடைத்து விட்டது, உண்ணுவதற்கும் உணவு கிடைத்து விட்டது. இப்படி பரக்கத் இருக்க போகிறது சகோதரர்களே, எப்படி ரஹ்மத் இருக்க போகிறது எங்களுடைய வீடுகளில். எனவே எங்களுடைய வீடுகள் ஆன்மீகம் நிறைந்த வீடுகளாக ஒவ்வொரு சுண்ணாக்களும் பார்த்து பார்த்து நிறைவேற்றப்பட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே தூங்குகின்ற முறைகளை கற்றுத் தந்தார்கள். நெருப்புகளை அணைத்து விட்டு தூங்குமாறு ஏவினார்கள். இரவிலே தூங்கும் போது ஓத வேண்டிய ஓதுகளை கற்றுத் தந்தார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று நபி அவர்கள் ஓதி கையிலே ஊதி குர்சுவாக்களை ஓதி ஊதி தன்னுடைய உடம்பு முழுவதும் தடவி விட்டு தூங்குவார்கள். உங்களுடைய உங்களுடைய தூக்கத்துக்கு பாதுகாப்பு என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சின்ன ஒரு விடயம், ஒரு அற்பமான விடயமாக நாங்கள் கருதுகிறோமானால் அதில் மிகப்பெரிய யதார்த்தங்கள் இருக்கிறது சகோதரர்களே. இப்படியான வீடுகளில் இருந்துதான் உலமாக்கள், ஆவிர்கள், கல்வியலாளர்கள், படித்தவர்கள், சாலிகான குழந்தைகள் உருவாக்கப்பட வேண்டும். அப்படியான வீடுகளில் இருந்தால் உருவாகும். இல்லாத போது சைத்தானியத்தில் நிரம்பிய வீடுகளாக எங்களுடைய வீடுகள் மாறும். பிள்ளைகள் தவறு செய்யும் போது அதனை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு வீடுகளில் பெற்றோர்களுக்கு இருக்கிறது. நபியுடைய பேர குழந்தை ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு ஈத்தம்பழத்தை எடுத்து வாயிலே வைத்து விட்டு, நாங்கள் இவைகளை பராமுகமாக இருக்கிறோம், கவனீனமாக இருக்கிறோம். பிள்ளைகள் சிறு தவறுதானே என்று நினைக்கிறோம், ஆனால் அதிலே தான் உண்மையான யதார்த்தமான பிள்ளையுடைய எதிர்காலம் தங்கி இருக்கிறது. ஹசன் அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடோடி சென்று அவருடைய வாயிலை, சிறு குழந்தை ஓடோடி சென்று அந்த பிள்ளையுடைய வாயிலை விரலை விட்டு அப்படியே வெளியிலே எடுத்து வீசிவிட்டார்கள். சொன்னார்கள், மகனே, இந்த பொருட்கள் எங்களுக்கு ஹராம் என்று உங்களுக்கு தெரியாதா? கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, பிள்ளைகள் வழிகாட்டப்பட வேண்டும், வழி நடத்தப்பட வேண்டும். முன்மாதிரியானவர்களாக பெற்றோர்கள் வீட்டிலே உருவாக வேண்டும். நாங்கள் கதிரையிலே அமர்ந்து கொண்டு, கட்டிலே அமர்ந்து கொண்டு, நாங்கள் தூங்கிக் கொண்டு பிள்ளையை தொழு என்றால் அந்த பிள்ளை தொழ மாட்டார். எங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் பண்பாடுள்ளதாக, ஒழுக்கம் உள்ளதாக இல்லாத நேரத்தில் அந்த பிள்ளையிடத்தில் இருந்து ஒழுக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. எனவே எங்களுடைய வீடுகள் தான் எங்களுடைய பிள்ளைகளுடைய எங்களுடைய எதிர்காலத்துடைய மிக முக்கியமான பகுதி. இதனால்தான் குர்ஆன் சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குடும்பம் என்பது எங்களுடைய வீடு. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, வீட்டுடைய ஹக்குகள் கொடுக்கப்பட வேண்டும். அதிகமானவர்கள் வீட்டுக்குரிய ஹக்குகளை நாங்கள் கொடுப்பதில்லை. வீட்டுக்குரிய ஹக்கு என்பது வீட்டிலே உள்ளவர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற அந்த ஹக்குகள், அவர்களுக்கு கொடுக்கின்ற நேரங்கள், அவர்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவது எங்களுடைய பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கிறது. இல்லாத போது அதனுடைய விளைவுகளை எதிர்காலத்தில் நாங்கள் காண வேண்டிய சமூகத்திலே நாங்கள் பார்க்கிறோம்.
எனவே எங்களுடைய வீடுகள் ஆன்மீக வீடுகளாக உருவாக்கப்பட வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை படித்து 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 எங்களுடைய வீடுகள் மாற்றப்பட வேண்டும். சுன்னத்தானவைகள் நிறையவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளில் பின்பற்ற வேண்டிய சுன்னாக்களை கற்றுத் தந்தார்கள். ஒரு ஆடை அணியும் போது ஓத வேண்டிய துஆவை கற்றுத் தந்தார்கள். அது பிள்ளைக்கு பாதுகாப்பு. வீட்டை விட்டு வெளியேறுகின்ற போது ஓத வேண்டிய ஓதுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். அது எங்களுக்கு பாதுகாப்பு. காலை மாலை ஓத வேண்டிய ஓதுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். அது எங்களுடைய வீட்டுக்கு பாதுகாப்பு. எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுடைய வீட்டுக்கு பாதுகாப்பு. நோன்புகளை கற்றுத் தந்தார்கள். திங்கள் வியாழக்கிழமைகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோப்பார்கள். மிக பிரதானமான இபாதத்துகள் வீடுகளில் நிறைவேற்றப்பட வேண்டியவைகள். எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, எங்களுடைய பெற்றோர்கள் இருந்தால், முதியவர்கள் இருந்தால் அவர்கள் மதிக்கப்பட வேண்டும், கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். இன்று நிறைய பெற்றோர்களினால், பிள்ளைகளினால் பெற்றோர்கள் அவமதிக்கப்படுகின்ற, புறக்கணிக்கப்படுகின்ற, நிராகரிக்கப்படுகின்ற, துரத்தப்படுகின்ற மிக மனவேதனையான செய்திகளை கண்கூடாக நாங்கள் பார்க்கிறோம். எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி வந்து கேட்டபோது, நீங்கள் அதிகமாக அதிகமாக மரியாதை செலுத்தக்கூடிய, நேசம் செலுத்தக்கூடிய, கண்ணியமாக நடத்தக்கூடியவர் யார் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் என்றார்கள். திரும்ப கேட்டபோது திரும்பவும் தாய் என்றார்கள். மீண்டும் கேட்டபோது மீண்டும் தாய் என்றார்கள். நான்காவது கேட்டபோது தந்தை என்றார்கள். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, பெற்றோர்கள் அவமதிக்கப்படுகிறார்கள். வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரதானமான இரண்டு இபாதத்துகளுக்கு தடை விதித்தார்கள். வயது முதிர்ந்த பெற்றோர்கள் பராமரிக்கின்ற நிலையில் இருந்தால் மிக பிரதானமான இரண்டு இபாதத்துகளுக்கு நபி அவர்கள் தடை விதித்தார்கள். ஒன்று, ஜிஹாதுக்கு நபி அவர்கள் தடை விதித்தார்கள். போக வேண்டாம். உலகத்தில் இருக்கின்ற இபாதத்துகளில் அதிசிறந்த இபாதத் அன்றைய காலத்திலே அவர்கள் போர் புரிவது, ஜிஹாதுக்கு செல்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதிய பெற்றோர்கள் இருக்கிறார்களா, போக வேண்டாம். அதே நேரம் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு ஒரு அனுமதி கேட்டார். வயது முதிர்ந்த பெற்றோர்களை வைத்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போக வேண்டாம் என்றார். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, எனவே வீடுகள் என்பது வெறுமனே உண்ணுவதற்கும் உறங்குவதற்குமான இடம் அல்ல. ஆன்மீகவாதிகள், கண்குளிர்ச்சியுள்ள பிள்ளைகள், கல்வியலாளர்கள், படித்தவர்கள், ஊர் தலைவர்கள், தொழுகையாளிகள் உருவாக்கப்பட வேண்டிய அடித்தளமான இடம் இந்த வீடுகள். எனவேதான் அப்படிப்பட்ட வீடுகள் எங்களுடைய பிரதேசத்தில் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான வேலை திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான முன்மாதிரியான செயற்பாடுகள் உருவாக்கப்பட வேண்டும். இந்த இந்த நாட்டிலே இந்த மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியான பிரதேசமாக இந்த பிரதேசத்தை நாங்கள் ஒவ்வொரு வீடுகளுமாக உருவாக்க வேண்டும்.